ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஆடிப்பூரம் பூத்தவளே Adhiparasakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு bangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாசியுடன் ஐம்பத்தி மூன்றாவது ஆடிப்பூர பெருவிழா.
இயற்கை பூரிக்கும் விழா, பூரம் பூத்தவள் பூரிப்பு அடையும் விழா வருகின்ற ஆகஸ்ட் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது.
மண் மணக்க மனம் குளிர ஒரே தாய் ஒரே குலம் என ஒற்றுமையை வலியுறுத்தி செவ்வாடை பக்தர்கள் அனைவரும் பூரிப்புடன் பூரம் பூத்த நம் அன்னை ஆதிபராசக்திக்கு வார்க்கும் சமத்துவ கஞ்சி.
அனைவரும் கருவறையில் எழுந்தருளிக் கொண்டிருக்கும் சுயம்பு அன்னைக்கு தங்கள் கைகளாலேயே பாலபிடேகம் என சிறப்புகள் மிக்க ஆடிப்பூர மகா உற்சவம். அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.
வருகின்ற ஆகஸ்ட் ஐந்து திங்கட்கிழமை கலச விளக்கு Velvi.
ஆகஸ்ட் ஆறு செவ்வாய்க்கிழமை கஞ்சி வார்ப்பு.
ஆகஸ்ட் ஆறு செவ்வாய்க்கிழமை மற்றும் ஏழு புதன்கிழமை இரு தினங்கள் சுயம்பு அன்னைக்கு பாலாபிடேகம்.
ஆடிப்பூர விழாவில் கஞ்சி ஊற்றுவதும் பாலபிடேகம் செய்வதும் இயற்கையை செழிக்க செய்யும். கோடை தணிந்து மாதம் மும்மாரி மழை பொழிந்து பூமியை குளிர வைக்கும். வளங்கள் பெருகும், பஞ்சம் பசி நீங்கும், தீராத பிணிகள் தீரும்.
அன்னை மனம் குளிர்ந்து நம் நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றும் இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்தும் இந்த ஆடிப்பூர பெருவிழாவினை கொண்டாடி இயற்கை அன்னை ஆதிபராசக்தியை வணங்குவோம். இயற்கையின் செழிப்பு அன்னைக்கு பூரிப்பு. omsakthi. omsakthi. மருவத்தூரில் நடைபெறும் ஒவ்வொரு விழாக்களுமே உயிர்ப்பானவை. அன்னை ஆதிபராசக்தியே bangaru தெய்வமாக அவதரித்த பூமி. நமக்கு கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி அன்னையின் பூரண நல்லாசிகளை பெறுவோம். ஆடிப்பூர விழாவில் கலந்து கொண்டு வினை தீர்ப்போம். குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. மகனே, இந்த யுகத்தில் நீ அடிகளாரின் முழு அருளையும் அடைய வேண்டுமானால் தொண்டு செய்துதான் அடைய முடியும்.
Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கர்நாடகா மாநிலம் குருபராபேட் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
அந்த பேங்க்கில் அப்புறம் வந்து அம்மாவுடைய அருள்வாக்கு மறுபடியும் கேட்கும் பொழுது, அம்மா இந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஆந்திராவில் போட்டுறீங்க, எங்களுக்கு வந்து மீண்டும் எங்களுக்கு வந்து சேலம் பக்கம் மாற்றி கொடுக்கணுன்னு போது அம்மா அவசரப்படாதடா, மூணு வருஷம் வாங்கி தரேன்னு சொல்லிச்சு. சொன்ன ஒரு ஆறு மாதத்துலேயே எந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் தன்னை போல் வந்து நம்மளுக்கு வந்து அந்த மாற்றல் அமைஞ்சது. அப்புறம் அதுக்கு பின்னால் ஓசூர்லேருந்து சேலம் வந்தோம். சேலத்தில் வந்து மாவட்டத்தினுடைய இணைந்து அது கூட செயலாற்றக்கூடிய அந்த அந்த இனிப்பு கடை அந்த bakkiyam கிடச்சிது. அம்மா அருள்வாக்கு சொல்லும்போது சொன்னாங்க, பிறந்த நாளில் கலந்து கொண்டு பிறந்த நாளில் பணியாற்றி புண்ணியம் பெற்று போடா மகனேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதிலிருந்து இந்த சேலம் சேலம் மாவட்டம், அதாவது பிறந்த நாள் செய்யக்கூடிய மாவட்டத்திலேயே அம்மா என்னை இணைத்து அதன் மூலமாக தொண்டுகள் செய்து அதன் மூலமாக எங்களுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுத்தது. கடைசி வருடம் தான் அம்மாவுடைய பணியில் இருந்து ஆஃபீஸ் அதிகார அதிகாரியாக போகணுன்னு அம்மாவை கேட்ட பொழுது தலையாசி வாங்கி தரேன்னு சொல்லிச்சு. அதே மாதிரி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அதிகாரியாக சேலம் சேலம் சிண்டிகேட் வங்கியில் பணியாற்றக்கூடிய அந்த bakkiyam கிடைத்தது. நடுவில் எனக்கு இருந்த ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னால் ஒரு வருஷம் முன்னால் எனக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்தது. அந்த ஆக்சிடெண்ட்டில் ஒரு வேலையாக கோயில் வந்து போகும்போது போகும்பொழுது ஒரு கார் எதிர்மறை கார் வந்து மோதிட்டாங்க. அந்த காரில் ஏற்பட்டதுடைய இது வந்து கங்காவில் அட்மிட் ஆகி ரெண்டு காலுமே வந்து பிளேட் வச்சு ரெண்டு காலுமே முறிவு ஏற்பட்டு பிளேட் வச்சு அதுக்கு பின்னால் தான் நடக்க ஆரம்பித்தோம். அம்மாவுடைய பார்வை படப்பட அம்மாவுடைய வேண்டிக்க அம்மா சொல்லும் பொழுது பார்த்துக்கிட்டே இருந்து நல்லபடியாக பண்ணி இன்றைக்கி ஏதோ என்னுடைய பணிகளை நான் செய்து கொள்கிற அளவுக்கு அம்மா வச்சுருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கால் வலி எதுவுமே பிரச்சனை இல்லாமல் அம்மாவுடைய பணிகளை தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இதில் வந்து நம்ம சொல்லக்கூடிய வேண்டியது அம்மாவுடைய இப்போ என்னுடைய மகன் எடுத்துக்கிட்டுனா அவர் வந்து எம்பிஏ படிச்சிருந்தார், எம் எம் எம்டெக் படிக்கிறார், எம்பிஏ படிச்சிருந்தார். அப்போ அம்மா வந்து எம்டெக் சேர்த்துங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எம்டெக் பேத்துங்க பேசுங்க அப்படி சேர்த்துங்கன்னு சொல்லும்போது அவர் வந்து படிக்க இஷ்டமில்லைனா கூட அந்த ரெண்டு வருஷம் படிக்கும்போது எந்த சப்ஜெக்ட்டுமே அவர் பார்த்தீங்கன்னா ரெண்டு சப்ஜெக்ட் மூணு சப்ஜெக்ட்டு ஃபெயில் ஆகிற மாதிரி தான் சொல்லுவார். ஆனால் பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணிடுவார். அம்மா ஏற்றுக்கிட்டது எதுவுமே அம்மா சோட போகாது, அண்ணா காப்பாற்றி விட்ரும். அதனால் அந்த நம்பிக்கையில் எங்களுடைய வாழ்க்கை தொடரும். மேலும் மேலும் வந்து அம்மா வந்து எங்களுக்கு அருள் புரியணும், எங்கள் தொண்டு தொடரணும், அம்மாவுடைய ஆசி எங்களுக்கு வேணும். Adhiparasakthi ஓம் சக்தி.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.